வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் மழை பரவலாக இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில சென்னையிலும் மழை. கொரட்டூர் இருபது மில்லிமீட்டர் மழை அதிகபட்சமாக பொழிந்திருக்கிறது. பல இடங்களில் மழைப்பிடிப்பு பொழிந்தது வட சென்னையில். மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாரியில் தொண்ணூத்தி ஓரு மில்லிமீட்டர், சிங்கோனா ஐம்பத்தி எட்டு, சோலையாறு நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்திலையும் மழை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்க்கம் மழை, இன்னும் பல இடங்களில் மழை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலமூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணிலையும் லேசான மழை. நாமக்கல் மாவட்டத்திலையும் ராசிபுரம் மழை மற்றும் மங்களாபுரம் மழை. நீலகிரி மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் மழை. பெரம்பலூர் மாவட்டத்திலையும் வேப்பந்தட்டை மழை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. மேலும் பல இடங்களில் மழை பொழிவு. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் லேசான மழை. மேலும் அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மழை, தேனி மாவட்டத்தில் மழை, தஞ்சாவூர் மாவட்டத்தில் பேராவூரணி பத்து மில்லிமீட்டர் மழை, பல்வேறு இடங்களில் மழை இருந்தது. தேனி மாவட்டத்தில் பெரியார் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை, பல்வேறு இடங்களில் மழை. திருச்சிராப்பள்ளியிலும் நனைக்கும் மழை, அதாவது பொன்னையாறு நனைப்பட்ட பகுதியில். திருவாரூர் மாவட்டம் திருவாரூரில் பதினாலு மில்லிமீட்டர். மேலும் முத்துப்பேட்டை, பாண்டவையார் தலைப்பு, நீடாமங்கலம் மழை. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை, திருநெல்வேலியிலும் மழை. இப்படி ஆங்காங்கே மழை பொழிவு கொடுத்த நிலையில் திருவள்ளூரிலும் மழை, இப்படி விழுப்புரம் மாவட்டத்தில் மழை. இன்றைய மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மட்டுமே இருக்கும். வரக்கூடிய இருபத்தி ஒன்பது இன்றைக்கு ஓரிடங்கள், நாளை முப்பது முப்பத்தி ஒன்று பெரிய அளவிலே மழை இருக்காது. அடுத்த நிகழ்வு வரக்கூடிய இரண்டாம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக இருக்கும். இரண்டாம் தேதியிலிருந்து கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரம். தமிழ்நாட்டிலும் மாலை இரவு மழைப்பொழிவு தீவிரம். டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே நல்ல மழை இருக்கு. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இரண்டு மூன்று நான்கு ஐந்துல நல்ல மழை இருக்கு. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.